பார்த்துக்கிட்டு இருக்க வியூஎஸ் எல்லாம் லைக்கு பண்ணுங்கள். வந்த வியூஎஸ் எல்லாம் லைக் போட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகிட்ட எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு இருந்தால் தான் நான் மேலே மேலே வளர முடியும். கஸ்டமர் ஆர் பாஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, வியாபாரத்துக்கு எப்படி கஸ்டமர்ஸ் முக்கியமோ அதே மாதிரி நேரலைக்கு வியூஎஸ் முக்கியம். வியூஎஸ் எல்லாம் லைக்கு போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. முசுமுசுக்கை தைலம் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த தைலத்தை நீங்கள் தலைக்கு தேய்த்து வந்தால் அடிக்கடி தும்மல், சளி பிடிக்கிற தொந்தரவு உள்ளவங்க முசுமுசுக்கை தைலத்தை தலைக்கு தேய்ங்க. தேய்ச்சா உங்களுக்கு சளி தும்மல் நிவாரணம் கிடைக்கும். இப்போ வந்து நாட்டு மருந்து கடைகள்லேயே அவ்வளோ அழகாக எல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் தும்மலாக இருக்குது, தலைபாரமாக இருக்குது, மூக்கடைப்பு இப்படின்னு உங்கள் இதெல்லாம் சொன்னீங்கன்னா அதுக்குள்ளே தைலம் தருவாங்க. முசுமுசுக்கை வந்து நல்ல கொடியாக படர்ந்துருக்கும் வேலியிலெல்லாம். அதை பறித்து கீரை கூட சேர்த்து நீங்கள் பொரியல் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. Nandu Bhavana, good morning.
முசுமுசுக்கை சளிக்கு அவ்வளவு நல்ல மருந்து. அதே போல் தூதுவளை எங்கேயாவது வேலிகளில் படர்ந்துருக்கிறத பார்த்தீங்கன்னா வயலட்டு கலர் பூ பூத்துருக்கும். அந்த பூ இலை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சுத்தமாக கழுகி ஒரு கை வெங்காயம் நறுக்கி போட்டு 2 பச்சை மிளகாய் போட்டு ருசிக்கு தகுந்த உப்பும் போட்டு வணக்கி சாதத்துக்குள்ளே வச்சு சாப்பிட்டிங்கன்னா சளிங்கிற விஷயமே ஓடிடும். இயற்கையை நம்ம மறந்துட்டோம். எதுக்குனாலும் நன்றி நன்றி. எதுக்குனாலும் நம்ம என்ன செய்கிறோம்? டாக்டர்கிட்ட தான் ஓடுதோம். கைப்பக்குவம் பாருங்கள், கேட்கலேன்னதும் டாக்டர்கிட்ட போங்க. இந்த பல் ரொம்ப வலிக்கும், திடீர்னு ராத்திரி தான் வலிக்கும் பல்வலி வந்தால் என்ன செய்யுங்க? உடனே முதலுதவியாக யூக்கலிப்டஸ் தைலம் இருந்தால் அதை தேய்ங்க, அமிர்தாஞ்சனம் இருந்தால் தேய்ங்க. அதுவும் கேட்கலைன்னா மிளகை வெந்நீரில் அரைச்சி பூசிடணும். எப்போவுமே மிளகு பொடி ஸ்டாக்கு வச்சுருங்க. ஒரு 100 கிராம் மிளகை வாங்கி பொடிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி அவசர நேரத்துக்கு உதவும். உள்ளங்கையில் கொஞ்சம் தட்டி வெந்நீரில் குழச்சி இந்த இடத்துல பூசிட்டிங்கன்னா இந்த பல் வலிக்கிற இடத்துல உடனே பல்வலி விட்டுரும். அதே மாதிரி சுக்கையும் இப்போ சுக்கு பவுடரே கிடைக்கிது, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு இத்தனை சுக்கு பொடியை போட்டு வெந்நீரில் குழச்சி பல் வலிக்கிற இடத்துல பூசுனீங்கன்னா பல்வலி காணாமல் போயிடும்.